நல்லா டேஸ்ட்டாக கொள்ளு துவையலும் கொள்ளு ரசமும் காரமாக செய்யலாம் வாங்க. ரொம்ப ஹெல்த்திங்க. இதுக்கு நான் ஒரு பவுலில் இன்றைக்கி கொள்ளு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு குக்கரில் நல்லா நிறைய தண்ணி ஊற்றி ஒரு 6 விசில் விட்டு இறக்கிக்க போகிறேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு 1 ஸ்பூன் முழு தனியா, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் முழு உளுந்து, அரை டீஸ்பூன் கடலப்பருப்பு போட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கிட்டு இதில் ஒரு 6 பல் பூண்டு, 10 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 6 வரமிளகா போட்டு லைட்டாக வதக்கி ஆற வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த புளியை நல்லா கரைச்சிக்கிட்டு அந்த புளி கரைச்சதில் அந்த வேக வச்ச கொள்ளை எடுத்து வடிகட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த வறுத்து அரைச்சதை இது கூட சேர்த்து ஆற வச்சு சேர்த்துக்கிட்டு உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா திக்காக அரைச்சி எடுத்துங்க. கொள்ளு துவையல் சூப்பராக ரெடிங்க. கொள்ளு ரசத்துக்கு ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு 6 வரமிளகா ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை பிச்சு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம் மிக்சி ஜாரில் அரைச்சி இது கூட போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கைவிட்டு கரைச்சிங்க. ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிங்க, கடுகு போட்டுங்க. இந்த கரைச்ச ரசத்தை நல்லா இதில் ஊற்றி நல்லா அதை நொதிச்சு நுர வர வரைக்கும் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுங்க. சூப்பராக கொள்ளு ரசம் ரெடிங்க. ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.